இந்த தீபாவளிக்கு ஒரு சத்தான gulabjamun செய்யலாங்களா? நான் அன்றைக்கி sakaraivalli kilangu வச்சு தாங்க gulabjamun செஞ்சேன். கடையில் பேக்கெட் வாங்கி செய்யும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. நான் ½ கேஜி அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி இது போல் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு 15 மினிட்ஸ் வெந்தாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியுங்க சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சதுன்னு. ஏன்னா டேஸ்ட் வந்து பெரிய வித்தியாசமே இருக்காது, அதை விடவே இது சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சக்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை கொதிக்க விட்டுறலாங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இது நல்லா பிசு பிசுன்னு பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். அந்த கேப்பில் சக்கரவள்ளி கிழங்கு ஆறிடுச்சுங்க. தோலில் உரிச்சு வச்சுட்டேன். ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சர்க்கரை பாகும் ரெடி ஆயிடுச்சுங்க. பிசு பிசுன்னு வந்தால் போதும், கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. இப்போ நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது போல் உளுத்தி விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. கூடவே நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிடிக்கிறதுக்கு வருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் விடணும்னு அவசியம் இல்லைங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட் டைம் செய்யும்போதுமே இது கரெக்டாக வருமானு ஒரு டவுட்லேயே தாங்க செஞ்சுருந்தேன். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாத்தையும் இது போல் அரை கிலோக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறையா உருண்டைகள் வந்திருந்தது. நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே கிளறி விட்டுறாதீங்க, பால்ஸ் வந்து கிராக் ஆயிரும். ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் இது போல் பரட்டி விடுங்க. எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்து இதையே தனியாக சாப்பிட்றலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே இதை நெல்லை எடுத்துடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்கவே இல்லை. ஒரு நிமிஷம் ஆன உடனே இதை வந்து நம்ம சர்க்கரை பாகுல ஆட் பண்ணிடலாங்க. 2 மணி நேரம் சர்க்கரை பாலை ஊறினாவே போதுங்க, சூப்பராக அப்சர்வ் ஆயிரும். உங்கள் பாருங்கள் பார்க்குறக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்க்குறக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறக்காக மேலே வந்து நட்ஸ் எல்லாம் வந்து தூவி விட்டேன். பார்க்குறக்கே அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. இப்போ வரைக்கும் நீங்கள் sweet potato gulab jamun try பண்ணதில்லை அப்படின்னா இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அம்மா செய்கிற ஸ்வீட்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.